நான் சொல்லலை, சொன்னால் நடக்காது. நான் சொல்ல அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நியூ இயருக்கு ரிசல்யூஷன் ஒன்று எடுக்கிறாங்க, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு. மத்தியான சாப்பாடு ஆறு நாற்பத்தெட்டாவது. இந்த மாதிரி சாப்பிட்டா என்ன பண்ணுறது? அதனால தான் ரிசல்யூஷனை சொல்லவே கூடாது. ஒரு வேளை நீங்களும் சொல்லி மிஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேச்சை நிறுத்திட்டு திரும்பியும் சைலண்ட்டாக மூச்சை போடுங்க, அதை விட்டுருங்க. ஓகே, இன்றைக்கி நம்மளோட உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல உணவு தான். லைக் ஃபைபர் கொஞ்சம் அதிகமான இருக்குது. கேரட் சாதம், மூணு முட்டை ப்ரோட்டீனுக்கு, போண்டா பக்கத்து கடை பக்கத்து கடைன்ற பக்கத்து வீட்டில் போட்ட போண்டா, நல்ல போண்டா. ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் போட்டாங்கன்னா வாங்கி அந்த பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நல்ல போண்டா, நல்ல எண்ணெயில் தான் போடுறாங்க. பாகற்காய் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது சின்ன வயசில், பட் இப்போ அது கொஞ்சம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கசப்பாக இருந்தாலும் கொசப்பாக போடுறோம். நீங்கள் கொடுக்கலாங்க. இவங்க வந்து ரொம்ப பண்ணுறாங்க, சொல்கிறேன் இருங்க, வீடியோவில் வர்றதுக்கு ரொம்ப பண்ணுறாங்க, கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, பாவம் அவங்கள மன்னிச்சு விட்ருங்க. முட்டைங்க, அப்புறம் பாகற்காய், அப்புறம் போண்டா, அவ்வளோதான் மக்கள். ரிசர்வேஷன் நடக்கலனாலும் பரவாயில்ல, திரும்பியும் சைலண்ட்டாக மூச்சை போடுங்க, முடிச்சு விட்ருங்க. இப்போ நான் பேச்சை நிறுத்திக்கிறேன், சாப்பாட்டில் மூச்சை போடுறேன். நாளைக்கு சந்திப்போம். Love you.